வணக்கம். யோகாசிரியர் சுகுமார்ஜே அவர்களைப் பற்றிய ஒரு சிறு அறிமுகம். திரு சுகுமார்ஜே அவர்கள் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாவது ஆண்டில் திண்டுக்கல் மனவளக்கலை மன்றத்தில் இணைந்தார். தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டில் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நடத்திய நேரடி வகுப்பில் அருள்நிதியானார். அடுத்த இரண்டு ஆண்டுகள் வரை மன்ற சேவைகளில் இருந்தார். பிறகு வேலை மாற்றத்தின் வழியாக திருச்சிராப்பள்ளியில் வசித்து வருகிறார். கணினி வரைகலை, மல்டிமீடியா தொடர்பான வேலைகளிலும் அந்த அனுபவத்திற்குப் பிறகு அதை பயிற்றுவிக்கும் ஆசிரியராகவும் இருந்தார். ஈராயிரத்து ஏழுக்குப் பிறகு நிறுவனம் சாராத ஓவியராக பணியாற்றி இப்போது Akash Technologies and Cultural Education என்ற சொந்த நிறுவனம் அமைத்து தொடர்கின்றார். அனுபவமிக்க ஓவியர் என்பதால் இரண்டு முறை வேதாத்திரி மகரிஷியின் ஓவியத்தை வரைந்து அவரிடமே காட்டி பாராட்டும் கையெழுத்தும் பெற்றார். கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் தன்னிலை விளக்கத்தோடு நிறைபேற்று நிலை பெற்றார். அதன் பிறகே முழுநேர வேதாத்திரிய சேவையிலும் வேதாத்திரிய சானல் எனும் யூடியூப் தளத்திலும் இயங்கி வருகிறார். வேதாத்திரிய தத்துவங்கள், ஆராய்ச்சி விளக்கங்கள், கருத்துக்கள், கவிதைகள், கட்டுரைகள், குரல் பதிவு, கேள்வி பதில்கள், வாக்குத் தேர்வு முடிவு என்று எல்லா வகையிலும் வேதாத்திரி மகரிஷியின் இறைத்தத்துவ உண்மை விளக்கங்களை சொல்லி வருகிறார். பல்வேறு தலைப்புகளில் நூல் பலவும் எழுதி மின்னூலாக கிண்டில் இணையம் வழியாக வெளியிட்டுள்ளார். இன்னும் பல நூல்கள் எழுதியும் வருகிறார். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஒரு மனிதன் இயற்கையின் துணையால் பரிணாமத்தில் எழுச்சி பெற்று நிறைவில் மலர்ந்த ஜீவன் உயிரினமாகும். கூடுதலாக அவனுக்குள் அமைந்த ஆறாம் அறிவு அவனுடைய பிறப்பின் நோக்கத்தையும் நிறைவு செய்தது. எங்கிருந்து ஆரம்பித்ததோ அந்த புள்ளியிலேயே இணைந்து ஓர் முழுமையை அடைந்தது. இந்த உண்மையை சித்தர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆராய்ந்து அதை யோக பயிற்சிகளால் கண்டுணர்ந்து முழுமையை அறிந்தனர். மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள இணைப்பு அறிந்தனர். முழுமையான இந்த பிரபஞ்சமும் அறிந்தனர்.
அந்த வழியே பிரபஞ்சத்தின் நுண்ணிய பிழைபடாத இயக்கத்தையும் அந்த இயக்கத்திற்கு மூலமாக இருக்கும் வெட்டவெளி என்ற பேராற்றலும் பேரறிவுமான மெய்ப்பொருளையும் உணர்ந்தார்கள். அதுவே மனிதனுக்குள்ளாக அறிவாக மலர்ந்திருப்பதையும் அறிந்தார்கள். தான் என்பது உடலும் அல்ல, மனமும் அல்ல, உயிரும் அல்ல என்ற உண்மையைக் கண்டு அதை உலகுக்கும் அறிவித்தார்கள். குண்டலினி யோகம் என்ற பயிற்சியாகவும் உருவாக்கி ஆர்வமுள்ள சீடர்களுக்கு தந்தார்கள். எளிய மக்களையும் கருத்தில் கொண்டு பக்தி வழியாக இந்த உண்மையை கருத்தாக வடிவமைத்தனர்.
ஆயிரம் ஆண்டுகளாக கடினமான குண்டலினி யோக பயிற்சிகளே நடைமுறையில் இருந்தன.
சில நூறு ஆண்டுகளுக்கு முன் சித்தர்களே அதை எளிமையும் செய்தார்கள். பன்னிரண்டு ஆண்டுகள் துறவரம் ஏற்று பெறக்கூடிய உணர்வை நேரடி தீட்சை வழியாக நொடியில் குண்டலினி சக்தியை உணரத்தக்க வகையில் மாற்றி அமைத்தார்கள். துறவரமின்றி இல்லறத்தாரும் எந்தவித தடையின்றி கற்றுத் தேர்ந்திட வழியானது. அதுவே எளிய முறை குண்டலினி யோகமாக இப்போது உள்ளது. ஆனால் மக்கள் யோகம் என்பது துறவரமும் மிக கடினமும் கொண்டது என்ற கருத்தில் நின்றுவிட்டனர்.
இதனால் தனக்கு தன் குடும்பத்திற்கும் வாரிசுக்கும் குண்டலினி யோகம் தேவையில்லை, பக்தியும் அதன் வழிபாடும் போதும் என்று வாழ்ந்து வருகின்றனர். மனிதனாக பிறந்த தன் பிறப்பின் மூலத்தையும் கடமையையும் தவறவிடுகிறார்கள். உடல், மனம், உயிர் என்று எல்லை கட்டி வாழ்ந்து மடிகிறார்கள். உயிருக்கும் மூலமாக இருக்கும் மெய்ப்பொருளான உண்மையை நேரடியாக அறிந்து உணராமல் கருத்தாக மட்டும் நின்று விடுகிறார். இவர்களுக்கு பக்தி கனிந்தால் யோகம் என்ற உண்மையும் அறியாது இருக்கிறார்கள். அதனாலேயே வாழ்வில் சிக்கிக் கொள்கிறார்கள்.
வாழ்கின்ற இந்த உலகில் நிறைவான இன்பம், அமைதி, பேரின்பம் எது என்பதை அறியாமல் வாழ்நாளை கடந்து விடுகிறார்கள். எல்லா மனிதர்களுக்கும் குண்டலினி சக்தி உண்டு. மூலாதார மையத்தில் இருந்து செயல்பட்டு அடுத்தடுத்த அவர்களின் வாரிசுகளுக்கும் பதிவுகளை எடுத்துச் செல்லும். தானாக எந்த எழுச்சியையும் பெற வாய்ப்பில்லை என்பதால் பல தலைமுறை பிறப்புகளில் எப்போது போல ஆனால் களங்கமுற்று இருக்கும். ஆம், கர்மா என்ற வினைப்பதிவுகளை சுமந்திருக்கும். என்றாலும் இயற்கையும் மெய்ப்பொருளும் கைவிடாது. ஆனால் காலம் கடந்துவிடும்.
வாழ்க்கையில் உலக இன்பம், துன்பம், கவலை, சோகம் ஆகியவற்றோடு காமம், கோபம், லோபம், குரோதம், மத மாச்சரியம் ஆகிய அருகுணங்களிலும் சிக்கி பொய், கொலை, கொள்ளை, சூது, கற்பழிப்பு ஆகிய பஞ்சமா பாதகங்களும் செய்ய முற்படும் வாழ்க்கை அமைந்துவிடும். தன்னை பற்றி, இயற்கை குறித்து, தெய்வம் குறித்து, மெய்ப்பொருள் குறித்து எதுவும் அறியாமல் வாழ்வும் முடிந்துவிடும். ஆறாம் அறிவின் உயர்வு பயனற்று வீணாகிவிடும். மறுபடி பிறக்கவும் வழியின்றி கர்ம சுமை அவனின் வாரிசுகளைச் சார்ந்து காத்திருக்கும். அதுவரையிலும் முழுமையில்லை.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.